Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம Arisi Maavu Rotti எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Arisi Maavu Rotti செய்ய ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன், அதனால் மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடானோடனே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதித்து வரும்போது எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரிசி மாவு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் இந்த மாதிரி சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ இன்னொரு கப் சேர்த்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. பச்சை மாவு இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு, பச்சை மாவு ஒன்றுமே இல்லாமல். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் எந்த பிளேட்டில் மாவு பிசைய போகிறீங்களோ அந்த பிளேட்டுக்கு மாற்றிருங்க. நல்லா அகலமான பிளேட்டில் மாற்றுங்க, அப்படின்னா தான் பிசையும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா அழுத்தி பிசையணும், அப்போது தான் ரொட்டி நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. மேலே வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கணும். இப்போ நம்ம ரொட்டி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இதையும் செய்யணும். கொஞ்சமாக ஒரு கையில் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அழுத்தி உருட்டுங்க. கையிலேயே நல்லா உருட்டணும்.
வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. மாவு உருட்டுற கட்டையில் இதை உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். உருட்டும் போது இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒட்டும் போது அரிசி மாவு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அரிசி மாவு சேர்த்தா நல்லா ஒட்டாமல் வரும். இது உருட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஒட்டிட்டு வருதோ அப்போல்லாம் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா உருட்டியாச்சு. இப்போ உங்கள்கிட்ட ஏதாச்சும் ரவுண்டாக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. சின்ன தட்டு, டிஃபன் பாக்ஸோட மூடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கத்தியால் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கத்தியால் கட் பண்ணும்போது எடுக்கும்போது நல்லா ஈஸியாக வரும். பாருங்க எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சுன்னு. இந்த மாவு வேஸ்ட் ஆக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். அடுத்த ரொட்டி போடும்போது இதையும் சேர்த்து உருட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள் சைட்லலாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம இன்னொன்று உருட்டுறது எப்படின்னு பார்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி கையில் அழுத்திக்கோங்க. கொஞ்சமாக மேலே இந்த மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் ஈஸியாக வரும். நம்ம சீக்கிரமாக உருட்டிடலாம். நீங்கள் அரிசி மாவு உருட்டுறது கஷ்டம்னு நினைக்காதீங்க, இதுதான் ரொம்ப ஈஸி.
பாருங்க எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சாச்சுன்னு. இப்போ அதே மாதிரியே சைடில் கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் கட் பண்ணாமலேயும் அப்படியே கையிலையும் எடுத்துடலாம். கட் பண்ணும் போது சைடில் கொஞ்சம் அழகாக வரும். இப்போ மாவு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சுருங்க, தேவைப்படும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மொத்தமாகவும் உருட்டுறாதீங்க, மெலிசாவும் உருட்டிடாதீங்க, மீடியமாக இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ மொத்தமாக இருக்கணும், ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் ஒரு சப்பாத்தி கல் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடானோடனே நம்ம உருட்டி வச்சுருந்தா மாவு சேர்த்துடலாம். இப்போ மாவு லைட்டாக சூடானோடனே திருப்பி போட்டுருங்க. இப்போ பின்னாடியும் லைட்டாக சூடாயிடுச்சு, திருப்பிடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் கருகிரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ திருப்பிடலாம். ரொட்டி நல்லா வேகும்போது இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி வெள்ளையாக மாறுதுன்னு.
இப்போ திருப்பிடலாம். இப்போ லைட்டாக கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி உப்பி வரும்போது தோசை கரண்டி வச்சு நல்லா அமத்துங்க. பாருங்க எப்படி வருதுன்னு. நீங்கள் காட்டன் துணி வச்சு கூட அழுத்தலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ரொட்டி நல்லா வெந்த உடனே நெய் கொஞ்சமாக மேலே தடவிக்கோங்க. நெய் தடவும் போது இன்னும் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டுருங்க. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. ரொட்டி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த ரொட்டி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும், அப்படி இருக்கும் இந்த ரொட்டி. இப்போ இந்த ரொட்டியை ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். மூணு மட்டும் எடுத்து போட்டுடலாம். இப்போ இது கூட சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த அரிசி மாவு ரொட்டிக்கு காரமாக கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பயிறு கிரேவி அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருங்க. இது கூட வெங்காயம் வெள்ளரிக்காயெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த அரிசி மாவு ரொட்டியை நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி மாவு ரொட்டி.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே இது கூட கொஞ்சமாக வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த Arisi Maavu Rotti உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.